வணக்கம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். Sri Jai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் மகன் மகளுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வார வன்னியர் வரன் அறிமுகம் தொடர்கின்றோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவெண் டூ ஃபோர் ஃபைவ் த்ரீ. பெயர் கிருபா பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திர சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two three two one five. பெயர் ராஜசீலா பிஎஸ்சி. பிறந்த தேதி ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் சாந்தம்பாடி. நட்சத்திரம் பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one five nine. பெயர் வசந்த்குமார் பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் ஐம்பத்தி எட்டாயிரம். ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் ரோகிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four five zero eight. பெயர் நிவேதா பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் ரோஹிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் டூ ஃபோர் த்ரீ ஒன். பெயர் கௌசல்யா பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் உடையார்பாளையம். நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் two four one five one. பெயர் சுரேஷ் பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை போலீஸ். வருமானம் ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஊர் அரியலூர். நட்சத்திரம் கேட்டை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் டூ ஃபோர் த்ரீ டூ. பெயர் சௌந்தர்யா பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் ரேவதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் டூ ஃபோர் செவன் த்ரீ. பெயர் இந்துமதி எம்ஏ பிஎட். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் மிருகசீரிசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் டூ ஃபோர் த்ரீ த்ரீ. பெயர் இளவரசன் டி ட்ரிபிள் இ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. வேலை இன்ஜினியரிங். வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம். ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் டூ ஃபோர் செவன் ஃபைவ். பெயர் சுமிதா பிஇ பிஎட். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஊர் அரியலூர். நட்சத்திரம் உத்திராடம். இனிய இல்வாழ்க்கை துணை. அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four two zero zero. பெயர் வைஷ்ணவி பிகாம் எம்பிஏ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவெண் two three three seven three. பெயர் சிலம்பரசன், டிப்ளமா. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை சிங்கப்பூர். வருமானம் எழுபதாயிரம். ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திர விசாகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவெண் two four two one nine. பெயர் ஜமுனா ராணி, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் பூரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four two three six. பெயர் ரம்யா, எம்எஸ்சி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஊர் அரியலூர். நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் டூ ஃபோர் டூ நைன். பெயர் சாந்தகுமார், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர். வருமானம் நாற்பத்தி எட்டாயிரம். ஊர் அரியலூர். நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவெண் two four two nine one. பெயர் கார்த்திகா, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம் பதிவெண் two four three three two. பெயர் தாரணி, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். அரியலூர் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two three two eight eight. பெயர் செந்தமிழ் செல்வன், டிப்ளமா. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஊர் ஆண்டிமடம். நட்சத்திர சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.